இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. என்னன்னா எந்தெந்த இடத்துல நம்ம இடம் வாங்கக்கூடாது,
போடாதீங்க, கையெழுத்து போடாதீங்க.
ஹை ரிஸ்க் ஜோன்ஸ் உள்ள இடங்கள்லாம் எது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு லேண்டை முதலீடான்னு சொல்லி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வீடு கட்டணும்னு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க.
தாராளமாக வாங்கலாம். நிறைய பேர் ஆஃபர் சொல்லுவாங்க, லோ இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஈஸியாக வீடு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு, லோ இன்வெஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் சொன்னாங்க அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் வெரிஃபை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வெரிஃபை பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதனால இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய இடத்துல லோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
அப்புறம் கடைசியாக என்ன தெரியுமா ஆகும் கதை, என் கிணத்தையே காணாம் அப்படிங்கிற கதை தான் உங்களுக்கு வரும்.
என்னடா பிரச்சனை?
என் கிணற காணாங்க.
கிணத்த காணாமா?
இந்த வீடியோவில் சொல்ல போகிற எல்லா இடத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் ஃப்யூச்சருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராவது நிலம் வாங்கணும்னு உங்கள் சொந்தத்தில் யாராவது சொன்னாலோ இல்லை ஃப்ரெண்ட் சைடில் சொன்னாலோ இந்த வீடியோவை மட்டும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஹை ரிஸ்க் ஜோன் இடங்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சட்ட ரீதியாக வாங்கக்கூடாத இடங்கள் அப்படின்னு, ரீசேல் போகாத இடங்கள். அது ரீசேல் போகக்கூடாது என்ன அப்படின்னா, அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். இல்லை நம்ம வந்து லேண்டாக வாங்கினாலோ இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலோ நாளைக்கு இடிக்கணும்னு சொல்லக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. இதுதான் ஹை ரிஸ்க் ஜோன் உள்ள இடங்கள்னு நம்ம சொல்கிறோம். மிக முக்கியமாக இந்த 7 இடங்கள்ல இடம் வாங்கிடவே கூடாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் கண்டிப்பாக லைஃப்பில் உதவும்.
ஆகா, உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது.
அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, lake and water body encroachment அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, ஏரி, குளம், நதி வரம்புகளுக்கு உட்பட்டு வரக்கூடியது. இதை வந்து வாட்டர் கேட்ச்மெண்ட் ஜோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபியூச்சரில் அப்படி ஒரு இடம் வாங்கியிருந்தா ஃபியூச்சரில் கவர்மெண்ட் டெமாலிஷ் பண்ணுறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. அதுவும் முக்கியமான காரணம் மான்சூன் பீரியடில் மழை தண்ணி வந்து அங்கே சேர்ந்துக்கிறதும் அதிகமான இடம் இருக்குது. சரி, நீங்கள் உடனே மனசில் நினைக்கலாம், சென்னையில் நிறைய இடங்கள்ல மழை நிற்கிது அப்படின்னா.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு. அம்மா.
ஸோ ஆமாங்க, இது உண்மையாலுமே கவர்மெண்ட் சில இடங்கள்ல தப்பாக வந்து லேண்டை சேல்ஸ் பண்ணதின் காரணமாகத்தான் வருது. இந்த மாதிரி நீங்களும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஃப்ளட் ப்ரோன் ஜோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மழை நீர் தேங்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வெள்ளம், அதாவது மழை நீரெல்லாம் சேர்ந்து வெள்ளமாக மாறக்கூடிய இடமா அந்த இடங்கள் இருக்கும். இதெல்லாம் என்ன அப்படின்னா, பழைய ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்க்கும்போது ஃப்ளட் அந்த இடத்துல நின்ன இடமா இருக்கும், மழைநீர் உள்ளே வரக்கூடிய இடமா இருக்கும். இதில் கட்டுன இன்சூரன்ஸ் கூட கிளைம் ஆகாது.
மிக முக்கியமாக இல்லாட்டி ரொம்ப பள்ளத்தாக்கான இடமா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம சூஸ் பண்ணும்போது பெரிய தண்ணீர் வருது அப்படின்னாலே அந்த இடம் வந்து சேர்ந்து நின்றுக்கும். ஸோ நமக்கு ஹெலிகாப்டரில் தான் சாப்பாடு கிடைக்கும். மூணாவதாக நம்ம வாங்கக்கூடாத நிலம் என்ன அப்படின்னா ஃபாரஸ்ட் லேண்ட் அப்படின்றத வாங்கக்கூடாது. ரெவன்யூ நிலம் அப்படின்னாலும் வாங்கக்கூடாது. இதெல்லாம் வந்து அரசு நிலம். இதை யாராவது உங்கள்கிட்ட ஏமாற்றி விற்றுட்டாங்க அப்படின்னா இது பேங்க் லோனும் கிடைக்காது. ஃப்யூச்சரில் கவர்மெண்ட்டு டேக் ஓவர் தான் பண்ணுவாங்க. அதிகாரமற்ற பூர்வமாக நம்ம வந்து அங்கே இருக்கிற மாதிரி அர்த்தம். இதெல்லாம் எங்கெங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா forest, railways, temples and then high buffer zones அப்படிங்கிறது இருக்கும். இதுக்கு அப்ரூவல் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. யாராவது இந்த இல்லைங்க லேண்டை நான் கம்மியான காஸ்ட்டுக்கு தரேன், பின்னாடி அப்ரூவல் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அது ஃபேக் அண்ட் ஃப்ராடு. நாலாவது நம்ம பார்க்கக்கூடியது நோ ரோடு ஆக்சஸ் லேண்ட் அப்படின்னா பாதை இல்லாத நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதை இல்லாத நிலம் எதுக்கு அப்படின்னா நீங்கள் இபி கனெக்ஷன் வாங்க முடியாது, ட்ரைனேஜ் கனெக்ஷன் வாங்க முடியாது. இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா உங்களால் ரீசேலே பண்ண முடியாது. வாங்கி வச்சுட்டு நீங்கள் மட்டும்தான் அதுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு பாதையே கிடையாது, வண்டிக்கு கூட பாதை இருக்காது. உங்கள் பொருளை உள்ளே கொண்டு வர்றது, வெளியில் கொண்டு போகிறது, இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு சிரமமாக மாறிடும். ஐந்தாவது நம்ம வாங்கக்கூடாத இடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா panchayat layout without DTCP land அப்படின்னு சொல்லுவாங்க. அன்அப்ரூவ்டு லேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது என்னென்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்ரூவல் அப்படிங்கிறது கிடையாது. பின்னாடி ஃபியூச்சரில் டெமாலிஷன் அப்படின்னு பண்ணுவாங்க. இது வந்து இல்லீகல் சப்டிவிஷனாகவும் இருக்கும். அதனால இந்த மாதிரி இடங்கள் கண்டிப்பாக தேர்ந்தெடுத்துறாதீங்க. ஆறாவது நம்ம வாங்கக்கூடாத இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை டென்ஷன் ஒயர்டு ஜோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா ஹை டென்ஷன் ஒயர்டு ஜோன்ஸ், இது மாதிரி நம்ம அந்த வேர்டை கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னா நிறைய இடங்கள்ல இந்த இபி கனெக்ஷன் மேலே போகிற இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு அப்ரூவலே கிடைக்காது.
என்னவா இருக்கும்?
ஸோ அப்ரூவல் கொடுக்கவும் மாட்டாங்க. இன்னொன்று அது உங்களுக்கு ஹெல்த்துக்கும் பாதிக்கும், ஒரு இல்லீகலாகவும் நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல அந்த மாதிரி இடத்த தயவு செஞ்சு தேர்ந்தெடுக்காதீங்க. அது உங்களை ரேஸ் பாதிச்சது அப்படின்னா கம்பல்சரி உங்கள் ஹெல்த்துக்கு மிகப்பெரிய பிரச்சனை வர்றதுக்காக இருக்கும். நீங்கள் வீடை ஹைட்டாக கட்டினாலும் பெரிய பெரிய பிரச்சனை இருக்கும். ஏழாவதான் நம்ம வாங்கக்கூடாத லேண்ட் எது அப்படின்னா தாசில்தாரோ இல்லை கலெக்டரோ இது வந்து டிஸ்பியூட்டட் லேண்ட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண இடம். ஸோ இந்த இடத்த வாங்கினோம் அப்படின்னா கம்பல்சரி லீகல் கம்ப்ளைண்ட் நம்ம மேலேயே வந்து பாயும்.
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன்.
கோர்ட்டு கேஸ் பெண்டிங்கில் இருக்கிற இடத்த நம்ம வாங்கினோம் அப்படின்னா அது நமக்கு தான் மிகப்பெரிய லாஸ். அப்போ இந்த நான் மேலே சொன்ன 7 பாயிண்ட்டு மிக முக்கியமான பாயிண்ட்டு, இதை கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இது போக நான் எப்படியெல்லாம் இதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஈசி சரியாக இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் எஃப்எம்பி ஸ்கெட்சு பவுண்ட்ரி லைன்ஸ் அப்படிங்கிறத செக் பண்ணணும். அதுக்கப்புறம் பட்டா சரியாக இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் சர்வே நம்பரை வச்சு ஆன்லைன் வெரிஃபை பண்ணலாம்.
ரெவன்யூ ஆஃபீஸில் செக் பண்ணி ரிட் பெட்டிஷன் பெண்டிங் லேண்டா அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. Flood maps and satellite view பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக ஐடியா வந்துடும். மிக முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது பக்கத்தில் இருக்கிற மக்கள் எல்லாத்துக்கிட்டையும் விசாரிக்கணும். இந்த லேண்டு நான் வாங்க போகிறேன், இந்த லேண்டில் ஏதாவது பிரச்சனை இருந்த மாதிரி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் இல்லை, எனக்கு டைமே இல்லை, நான் போனால் டக்குன்னு இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்துடுவேன் அப்படின்னா லாஸுக்கும் நீங்கள் அதே மாதிரி தான் ரெடியாக இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு நேரம் செலவழித்து உங்கள் லேண்டுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த லேண்டு மிகப்பெரிய மதிப்பாக உங்கள்கிட்ட திரும்பி எப்போவுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் லோ ப்ரைஸு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு டபுள் செக் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. ஏன்னா அந்த இடத்துல ஒரு ஹை டேஞ்சருக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். என்ன ஹை டேஞ்சருக்கு அப்படின்னா அது ஒரு வாட்டர் பாடி லேண்டாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது லீகலாக டிஸ்பியூட் உள்ள லேண்டாக இருக்கலாம். அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி இருந்தால் டபுள் கிராஸ் செக் பண்ணுறது நல்லது. ஒரு நல்ல லீகல் அட்வைசரை வந்து நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணீங்க அப்படின்னா அவங்களே எல்லாத்தையுமே உங்களுக்கு செக் பண்ணி கொடுத்துருவாங்க. மிக முக்கியமாக கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு அப்படிங்கிறது கட்டுறதுக்கு வாங்கக்கூடிய நிலமாக இருக்கணுமே ஒழிய அதை இடிக்கக்கூடிய அழிக்கக்கூடிய இடத்துல வாங்கக்கூடிய நிலமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஹை ரிஸ்க் ஜோன்ஸ் இருக்கிற இடங்கள்ல எந்த இடத்துலையும் தேர்ந்தெடுத்துறாதீங்க. ஸோ நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸில் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட ப்ராஃபிட் அப்படிங்கிறது கண்டிப்பாக எங்களால் கொடுக்க முடியும். எதை மூலியமாக? லேண்டு மூலியமாக கொடுக்க முடியும். ஸோ நாங்கள் அடிக்கடி சொல்கிற விஷயம் ஒரே விஷயம் தான், நீங்கள் நிலம் வாங்கணும் அப்படின்னா காசு மட்டும் பத்தாது, அறிவும் தேவை அப்படிங்கிறது தான். உங்களுக்கு ஏதாவது தோணுது நான் கேட்கணும்னு நினச்சா அப்படின்னா என் நம்பருக்கு தாராளமாக எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள். ஸோ இல்லாட்டி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன்.